Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை பொருளாதாரம் தொடர்பில் மகிழ்ச்சி தகவலை வெளியிட்ட உலக வங்கி. வேக கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி, நான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. தமிழர் பகுதிக்கு திடீர் விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில். கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பரபரப்பு சம்பவம், திடீரென தீப்பற்றிய பைக். யாழ்ப்பாணத்தில் மைதானத்திற்குள் புகுந்து வன்முறை கும்பல் அரங்கேற்றிய சம்பவம். அதிபர் தேர்தலில் விஜயதாச களமிறங்குவது உறுதி. நிரந்தர நியமனம் பெறப்போகும் சில அரசு ஊழியர்கள். மேல் மாகாணத்தில் அதிகரித்த டெங்கு நோய், சுகாதார அமைச்சு தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை இந்த ஆண்டில் முன்வைத்த இரண்டு புள்ளி இரண்டு சதவீத நிமிதமான பொருளாதார விரிவாக்கமானது மீட்சிக்கான அறிகுறிகளை காட்டியுள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலகளாவிய பொருளாதார வாய்ப்புகள் என்ற தலைப்பில் உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியானது கடந்த ஜனவரியிலிருந்து அவதானத்துக்கு உட்படுத்தப்பட்டது. ஜனவரி இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் என்ற மிதமான பொருளாதார விரிவாக்கமானது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்து நேர்மறையான மாற்றத்தை வெளிப்படுத்தியுள்ளது. சுற்றுலா மற்றும் பணம் வைப்பு அனுப்புவதில் படிப்படியாக மீண்டு வருவதே இந்த முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைந்துள்ளது. இந்த நிலைமையானது எதிர்வரும் ஆண்டுகளில் இலங்கை பொருளாதார ரீதியான தனது வளர்ச்சியை முன்னறிவிப்பதாக உள்ளது. குறிப்பாக இலங்கை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டளவில் மூன்று சதவீதமான பொருளாதார வளர்ச்சியை தொடும் என்றும் கணிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நம்பிக்கையான கண்ணோட்டம் வெற்றிகரமான கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகள் மற்றும் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை செயற்படுத்துவதை சார்ந்துள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் முச்சக்கர வண்டியொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் கொட்டக்கலை வைத்தியசாலைக்கு அருகாமையில் இன்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி மற்றும் அதில் பயணித்த நால்வர் காயமடைந்த நிலையில் கொட்டகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளங்கன் மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொட்டகலை போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்றைய தினம் மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்படி மன்னாரில் பல்வேறு நிகழ்வுகளில் ஜனாதிபதி ரணில் கலந்து கொள்ளவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலை பத்து மணியளவில் மன்னார் மறை மாவட்ட ஆயர் இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மன்னார் ஆயர் இல்லத்தில் இன்று குறித்த சந்திப்பு நடைபெற்றதுடன் அவருடன் கலந்துரையாடலை மேற்கொண்ட ஜனாதிபதி மன்னார் ஆயரிடம் ஆசி பெற்றுள்ளார். இதேவேளை நாட்டில் இருபது லட்சம் காணி உறுதிகளை வழங்குவதற்கான உரிமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மன்னார் மாவட்ட மக்களுக்கு காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது. இந்த திட்டத்தின் கீழ் மன்னாருக்கு ஐயாயிரம் காணி உறுதிகள் வழங்கப்படவுள்ள நிலையில் அவற்றில் நானூற்றி நாற்பத்தி இரண்டு உறுதிகள் தற்போதும் வழங்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ரணிலின் மன்னார் விஜயத்தையொட்டி மாவட்டத்தின் பல பாகங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றில் மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மோட்டார் சைக்கிளில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டிருந்த போது திடீரென மோட்டார் சைக்கிளில் தீப்பற்றியுள்ளது. இதனை அறிந்த மோட்டார் சைக்கிள் உரிமையாளர் பைக்கை விட்டுவிட்டு பதறி அடித்து ஓடியுள்ளார். இதன்போது எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர்கள் விரைந்து செயற்பட்டு குறித்த தீயை அணைத்துள்ளனர். இதனால் பெரும் சேதம் தடுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மைதானத்துக்குள் அத்துமீறி புகுந்த வன்முறை கும்பல் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் இளைஞன் ஒருவன் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்றைய தினம் கரப்பந்தாட்ட போட்டி நடைபெறவிருந்த மைதானத்துக்குள் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் மீசாலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான இளைஞரை வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் சிகிச்சைக்காக சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்ட பன்னிரண்டு பேரை கொண்ட வன்முறை கும்பலில் நான்கு பேரை ஊர் மக்கள் மடக்கி பிடித்து நயப்புடைத்து மின்கம்பங்களில் கட்டி வைத்திருந்தனர். பின்னர் கொடிகாமம் போலீசார் தாக்குதலாளிகளை ஊர் மக்களிடமிருந்து மீட்டு கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் உள்ள விளையாட்டுக் கழகம் ஒன்றினால் கரப்பந்தாட்ட சுற்று போட்டியொன்று நடத்தப்பட்டு வந்த நிலையில் அதன் இறுதிப் போட்டி நேற்று நடைபெறவிருந்தது. அதற்கான ஏற்பாடுகளை கழக உறுப்பினர்கள் தமது மைதானத்தில் செய்து கொண்டிருந்த வேளை பன்னிரண்டு பேர் கொண்ட வன்முறை கும்பல் ஒன்று மைதானத்துக்குள் கூரிய ஆயுதங்களுடன் நுழைந்து போட்டி ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்த இளைஞர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டது. அதன்போது இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் ஊரவர்கள் ஒன்று திரண்டு தாக்குதலாளிகளை மடக்கி பிடிக்க முயன்ற போது அனைவரும் தப்பியோடியுள்ளனர். அவர்களை துரத்தி சென்று நான்கு பேரை மடக்கி பிடித்து நயப்புடைந்த பின்னர் மின்கம்பங்களில் கட்டி வைத்துள்ளனர். கொடிகாம போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மின்கம்பங்களில் கட்டி வைக்கப்பட்டிருந்த நால்வரையும் மீட்டு அவர்களை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ளனர். ஏனைய தாக்குதலாளிகளையும் கைது செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கைதானவர்களை இன்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தின் ஊடாக தீர்வு கிடைக்காவிடின் புதிய கூட்டணியின் கீழ் அதிபர் வேட்பாளராக விஜயதாச ராஜபக்சவை களமிறக்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தெரிவித்துள்ளது. தொடர்ச்சியாக நீதிமன்றில் வழக்குகளை முன்வைத்து தடைகள் மேற்கொள்ளப்பட்டாலும் விஜயதாச ராஜபக்சவை கட்சியின் தலைவராக நியமிக்கும் முயற்சியை கைவிடப் போவதில்லை என கட்சியின் சிரேஷ்ட பிரதி தலைவர் பேராசிரியர் ரோகண லக்ஷ்மன் பியதாச தெரிவித்துள்ளார். அது முடியாத பட்சத்தில் விஜயதாச ராஜபக்ச புதிய கூட்டணியுடன் அதிபர் தேர்தலில் முன்னிலைப்படுத்தப்படுவார் எனவும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான முடிவை விரைவில் அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் புதிய கூட்டணி அமைப்பதற்கு ஏற்கனவே திட்டமிட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி மன்றங்களில் பணிபுரியும் அனைத்து தரப்பு ஊழியர்களையும் நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்தன தெரிவித்துள்ளார். இது தொடர்பான உறுதிப்படுத்தல்கள் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டிலுள்ள தேசிய பாடசாலைகளுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை மூன்றாம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஜனவரி மாதத்தில் இருந்து இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தாறாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானவர்கள் மேல் மாகாணத்தில் இருந்து பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஒன்பதாயிரத்து அறுநூற்றி எழுபத்தைந்து பேர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை டெங்கு நோயினால் இவரிடம் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மழையுடன் டெங்கு பரவும் அபாயம் அதிகமுள்ளதால் வீடுகளை சுற்றி துப்புரவு பணிகளை மேற்கொள்ளுமாறு சுகாதார அமைச்சு மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.